மாங்குளத்திலிருந்து கள்ளக்குறிச்சி வரை புதிய பேருந்து வழித்தடங்களை துவங்கி வைத்த அமைச்சர், அதைத் தொடர்ந்து விநாயகநந்தல் புதிய அங்கன்வாடி கட்டிடத்தை திறந்து வைத்த பின்னர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள மாங்குளம் கிராமத்தில் ஈரியூர் வழியாக கள்ளக்குறிச்சி வரை செல்லும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதியை துவங்கி வைத்தார். விநாயகநந்தல் கிராமத்தில் அங்கன்வாடி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றினார். பின்னர் தொகுதி வளர்ச்சி திட்டப் பணிகள் மற்றும் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் அங்கிருந்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தாங்கள் பகுதிகளில் இருக்கும் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர், விருத்தாச்சலம் கோட்டாட்சியர், உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நலவாரிய உறுப்பினர் KNT Shankar, ஒன்றிய செயலாளர்கள் அடரி சின்னசாமி, பட்டூர் அமிர்தலிங்கம், மாங்குளம் வெங்கடேசன், வட்டாட்சியர், காவல்துறை அதிகாரிகள், திரளான பொதுமக்கள் என பலர்.
யாராவது ஒருத்தர் ஏஞ்சி நம்ம ஊர்ல என்ன குறைன்னு ஒரு ஆள் சொல்லுங்க. கண்ணாடி போட்ட மகேந்திர இது ஏந்தம்மா
எங்க அண்ணன் கணேசன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி, கோடி புண்ணியம். எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. எங்க சகோதர அண்ணன் அழுதூர் கிடையாது, விநாயகர் பிறந்தவர். கோடி நன்றி எங்க அண்ணனுக்கு. எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை.
கொஞ்சம் அமைதியா இருங்க. அதுக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்து விட்டுமா? உனக்கு என்ன தலைவலிக்குதா? ஏதாவது ஆபரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கியா? உனக்கு என்ன உதவி வேணும் இப்ப? நீ அண்ணன்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வேணும்? சரி, போகும்போது செஞ்சுட்டு போறேன். சரியா? ரைட், மகிழ்ச்சி. வந்திருக்கின்ற நம்முடைய கழக நிர்வாகிகள், எப்ப உன் பேரை என் பேரை சொல்ல நினைக்காதீங்க, ஜனங்கள்ட்ட போயிடும். வந்திருக்கின்ற எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் நம்முடைய டிஆர்ஓ அடிஷனல் கலெக்டர் வந்திருக்காரு. அந்த அம்மா அவங்க அம்மா அந்த அம்மா விட்டுருவாங்க. சப் கலெக்டர் வந்திருக்காங்க. எதுக்கு கூட்டு வந்திருக்கேன்னா, நம்ம ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கு, பட்டா வராம இருக்கா, இல்லை ஏற்கனவே நம்ம தாத்தா பாட்டன் நம்ம மாமனார் நம்ம சித்தப்பன் பெரியப்பன் காலத்துல பட்டா மாறல அப்படின்னா மனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 15 நாள்ல பட்டாவை மாத்தி கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் நான் ஒவ்வொரு ஊரா போறேன். ஒண்ணு. ரெண்டாவது, மகளிர் உரிமை தொகை எல்லா ஊர்லயும் பணம் வந்துட்டு இருக்கு. சில பேருக்கு வரல. இப்ப நம்ம முதலமைச்சர் அறிவிச்சிட்டார். என்ன அறிவிச்சிருக்காருன்னா, யாருக்கு பணம் வரலையோ, அம்மா இரு அக்கா கம்முனு, யாருக்கு பணம் வரலையோ அந்த மனு கொடுத்தீங்கன்னா அதை பார்த்து ஆய்வு செய்து பணம் கொடுக்க சொல்லி முதலமைச்சர் உத்தரவு போட்டார். கொஞ்சம் பேருக்கு வராம இருக்குல்ல, அவங்க அந்த மாதிரி மனு இருந்தாலும் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்குவோம். இன்னைக்கு எழுதி வைக்கலனாலும் கொண்டாந்து நம்ம நல்ல தம்பிக்கிட்டயோ ரவிக்கிட்டயோ, அவன் தம்பி இருக்கானே அவன் பேர் என்ன? ஜெயராமன்ட்டே கொடுத்துட்டீங்கன்னா நான் மனு வாங்கிக்குவேன். வாங்கி கொடுத்து பணம் உங்களுக்கு 2-3 மாசத்துல கட்டாயமா வந்துடும். இது ஒண்ணு. அதே மாதிரி கணவனை இழந்த 25 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள புருஷன் இறந்திருந்தாருன்னா கவலையோடு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தையல் மிஷின் நான் வாங்கி கொடுக்குறதா ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது மாதிரி யாராவது இருந்தா நேற்று ஆட்டோவிலே மைக்கில்.